வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் மணி ஐயா மாணவனும், நாம் பிறந்த என் சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலது உரம் 600 வருஷம் உடமரந்தான் படுக்க வெட்ட வெயில் தான். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கட்டணம் கட்ட முடியாது. 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வத்தலை பொல்லா பய சாமி. கள்ளிசேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிசேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே நான் பிறந்தாலும் எங்கள் அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் உள்ள நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை பேர் உறவுகள் இல்லை என்று சொல்லி வந்தாலும் நானும் என் அன்பாலயத்தில் உள்ள மக்களும் உறவுகளாக இருக்கிறோம். எத்தனை பேர்த்துக்கும் என்னால் சோறு போட முடியும். காரணம், நாட்டிலே நான் பேர் வாங்கின கோமாளி. MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேர் ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட